Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது பார்த்தீங்கன்னா போன ஞாயிற்றுக்கிழமை போல் எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4:15 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன் காலையில். நான் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்காக எந்திரிச்சிருவேன். 4:15 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி ஆயிரும். 5 மணிக்குள்ளே வந்து விளக்கு ஏற்றிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் மட்டும் விளக்கை வந்து எரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிர வச்சிருவேன் ஒரு 6 மணி போலலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சண்டே வேறையா, பசங்களுக்கெல்லாம் லீவு, அதனால் அவங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்டுமே தூங்கிட்டு தான் இருந்தாங்க. நான் வந்து அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் கண்டிப்பாக வந்து யோகா பண்ணிடுவேன். அதுங்களையும் ஹஸ்பண்டை எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு வாக்கிங் கிளம்பிட்டாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பால்கனி கதவெல்லாம் திறந்து வச்சுட்டு நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால்கனியில் இருக்கிற துளசி மாடம், அதுக்கப்புறம் மணி பிளான்ட் எல்லாத்துக்குமே தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் நின்று அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பேன். நேற்று நைட்டு வந்து சாதம் வந்து மீதம் விழுந்துருச்சு. அதனால் அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன் நைட்டேவும். இங்கிட்டு நைட்டு கழுவுன பாத்திரம் எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. இங்கிட்டு வந்து ஹஸ்பண்ட் வாக்கிங் போயிட்டு வர்றவங்களையும் நம்ம கொஞ்சம் வந்து ஏதாவது ஜூஸ் போட்டு வச்சிடலாம் அப்படின்றதுக்காக நேற்று வந்து காய் வாங்க போயிருந்தேன். அதில் வந்து நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதில் வந்து ஜூஸ் போட்டுடலாமே அப்படின்ட்டு சும்மா ஒரு கிளாஸ் அளவு வர்ற வரைக்கும் மட்டுமேவும் ஜூஸ் போட்டிருந்தேன். அதாவது எனக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான். அதனால் போட்டுலாம் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா காலையிலேக்கு வந்து என்ன டிஃபன் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி சண்டே வேறையா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கு வந்து விரதம் இருக்கோம். நான்வெஜ் எதுவும் எடுக்கிறதில்ல இப்போதைக்கு. அதனால் பசங்களும் வீட்டில் இருக்கிறனால என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி இடியாப்பம் வந்து செய்வோம் அப்படின்றதுக்காக இடியாப்பம் பிழிஞ்சாச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மதியத்துக்கு வந்து காளான் குழம்பு வைக்கலாமேன்னு தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் சரி இடியாப்பம் பண்ணுறதுனால காலையிலே வந்து காளான் குழம்பு பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக அதுவும் பண்ணிட்டேன். ஆனால் பசங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி சண்டேல அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி டேஸ்ட்டில் ஏதாவது இருந்தால் நல்லா சாப்பிடுவாங்களே அப்படின்றதுக்காக காலையிலே பார்த்திங்கன்னா நல்லா வந்து இடியாப்பத்தில் வந்து பிரியாணி மாதிரி பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக ஒரு வடைச்சட்டியில் பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி மசாலா எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு 3 சின்ன தக்காளி மட்டும் அரைச்சி அதில் போட்டுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அப்புறம் பிரியாணி மசாலா இருந்தால் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். நான் வந்து இதில் வந்து போடலை. அவ்வளோதான். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து புதினா தழை தூவி நல்லா வந்து வத்த விட்டுட்டு நம்ம எடுத்துட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து இடியாப்பத்தை போட்டு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மட்டும் அதை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுட்டேன் அந்த மசாலாவை. ஏன்னா மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சோறு வைக்கிறனால இதை வந்து நம்ம பிரட்டி கொடுத்தோம்னா அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூப்பராக பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும்ல சாதம் போட்டு பிரட்டி கொடுத்தோம்னா. அதனால் அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். காலையிலேக்கு பார்த்திங்கன்னா நல்லா இடியாப்பத்தை வந்து நல்லா உதிரி உதிரி ஆக்கி அதில் போட்டு நல்லா பிரட்டி கொடுத்துட்டேன். ஏன்னா சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேருமே நல்லா சாப்பிட்டாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா காலையில் சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதிய சமையலுக்கு வந்தாச்சு. காலையிலே காளான் குழம்பு வச்சுட்டேன். அதனால் மதியத்துக்கு பார்த்திங்கன்னா வெறும் சோறாக்கி ரசம் மட்டும் வச்சுட்டேன். இந்த சண்டே பார்த்திங்கன்னா நான்வெஜ் இல்லைன்னா பசங்க சாப்பிட்றதுக்காக இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா நம்ம யோசிச்சு யோசிச்சு செய்ய வேண்டியதாக இருக்குது. மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சரி பேபி கார்னில் வந்து ஃப்ரை மாதிரி பண்ணி கொடுத்தா அவங்க நல்லா சாப்பிடுவாங்கல்ல, அதனால் அதுவுமே பார்த்திங்கன்னா வாங்கி அப்படியே கழுவி பொடியாக கட் பண்ணி அதை வந்து மசாலாலாம் பிரட்டி ரெடியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்குமே அது வந்து நம்மளுக்கு வந்து ஊறுனா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுங்களும் இங்கிட்ட வந்து நம்ம காலையிலேருந்து சேர்ந்த பாத்திரம் எல்லாம் இருக்குல்ல, அதை வந்து அப்படியே கையோடு வந்து கழுவி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக அப்படியே அந்த வேலையும் வந்து முடிச்சாச்சு. இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிடிச்சதெல்லாம் நல்லா வந்து அன்றைக்கி வந்து செஞ்சு கொடுத்தாச்சு. திடீர்னு எனக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து மிளகா குழம்பு சாப்பிடணுன்ற மாதிரி ஒரு ஆசை வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எங்கள் ஆச்சி வந்து இந்த மிளகா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து செய்வாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல புளிப்பும் காரம் தான் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எங்கள் வீட்டுக்கு வந்து ஆச்சி வருவாங்க. அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து அம்மாட்ட வந்து கேட்பாங்க, உங்கள் அம்மா வந்து இந்த மிளகா குழம்பு வந்து செஞ்சு தர சொல்லு அப்படின்னு. அதனால் அப்பாவுக்குமே பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப பிடிக்கும். அதை அப்பா சாப்பிட்றத பார்த்து தான் எங்களுக்கு வந்து அந்த ஆசையே வந்துச்சு, அந்த சாப்பிடணும் அப்படின்ற ஆசையவும். நல்லா தயிர் சாதத்துக்கு வந்து சைடில் வந்து வச்சு சாப்பிடுவார், சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து ஒரு shorts லேயுமே இந்த ரெசிபி வந்து போட்டிருந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் வந்து அப்படியே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கடுகு உளுந்து சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து பொடியாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, இதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து அதிகமாக வந்து சேர்த்தோம்னா அந்த காரம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பச்சை மிளகாயாக ஒரு 18லேருந்து 20 வரைக்கும் எடுத்திருக்கேன். அதை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு அதுலேயும் இதோட சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் மஞ்சத்தூள் மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு லெமன் சைஸில் வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருந்தேன். அந்த தண்ணி இதோட சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதி வரவும் அதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம விட்டுறணும் மூடி போட்டு. அது வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா வந்து கொதி வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து அந்த சின்ன வெங்காயத்தையும் அந்த பச்சை மிளகாவும் நல்லா வந்து மசிஞ்சு வர்ற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சு கொடுத்துடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த புளியோட அந்த டேஸ்ட்டும் அந்த காரத்தோட டேஸ்ட்டும் நல்லா வந்து நம்மளுக்கு வந்து இறங்கி கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதுவுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்துட்டும் காரம் வந்துட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து ஜாஸ்தியாக இருக்கும், காரமும் புளியும். நான் கூட அந்த shorts இல் வந்து இந்த ரெசிபி போடுறப்ப ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் காரம் வந்து இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குமே பச்சை மிளகாய் இவ்வளோ சேர்த்தா அப்படின்னு. நான் சொன்னேன், அதில் வந்து இதுக்கு பேரே பார்த்திங்கன்னா மிளகா குழம்பு தான், அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா காரமும் புளிப்பும் வந்து கண்டிப்பாக வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். நல்ல காரம் புளிப்பு சாப்பிட்றவங்களுக்கு இது வந்து நல்லா பார்த்திங்கன்னா செட் ஆகிக்கிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்னுமே நல்லா வத்தி வர்ற அளவுக்கு பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஊறுகாய் மாதிரி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டோம்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் சோறுலேயே நம்ம சூடான சோறுலேயே பரட்டி போட்டு சாப்பிட்டோம்னாலே உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன, நம்ம வந்து நல்லா ஆற விட்டு ஒரு பாட்டிலில் வந்து போட்டு வச்சுக்கிட்டாலுமே பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ எடுத்து சாப்பிட்றதுக்குமே இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். மதிய சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சின்ன பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றனால தலைக்குமே ஊற்றி விட்டுட்டேன். நல்லா வந்து தலையெல்லாம் காய வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன சாப்பாட்டு வேலை தான். நல்லா சுட சுட சோறில் தயிர் ஊற்றி நல்லா எனக்கு பிடிச்ச மாதிரி மிளகா குழம்பு வச்சு நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் பசங்களுமே சாப்பிட்டாங்களா, மொட்டை மாடியில் போய் கொஞ்சம் நேரம் வந்து விளாடுறதுக்காக அவங்கள வந்து மொட்டை மாடி கூப்பிட்டு வந்தாச்சு. இந்த சண்டே இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.